அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் தொகுப்பு இரண்டு, பாடல் ஒன்பது, தலம் திருவண்ணாமலை. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல் முருகா மால் மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. Kodana madavargal முளை மீதே கூர்வேலை இணையான விழியூடே, ஊடாடியவரோடும் உழலாதே ஊராக திகழ்பாதம் அருள்வாயே. நீடாழி சுழல் தேசம் வளமாக நீடோடி மயில் மீது வருவோனே. சூடானதொரு சோதி மலை மேவு சோநாடு புகழ் தேவர் பெருமாளே. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா. வேல்முருகா மால்மருகா வடிவேலவா, எங்கள் வேதனைகள் தீர்த்திடவே விரைந்தோடிவா.